நடிகர் சூரி காமெடியனாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி படிப்படியாக வளர்ந்து தற்போது விடுதலை, கருடன், கொட்டுக்காளி போன்ற படங்களில் நடித்து ஹீரோவாகவும் ரசிகர்கள் மனதினை வென்றார். இந்நிலையில் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் இவருக்கு சொந்தமான அம்மன் உணவகம் இயங்கி வருகிறது. அந்த உணவகங்களின் மீதே ஆர்வலர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளார். இந்த உணவகத்தில் தயாரிக்கப்படும் உணவுகள் தரமற்ற முறையில் தயாரிக்கப்படுகிறது. அம்மன் உணவகத்தின் அருகே அமைந்துள்ள செப்டிக் டேங்குகளின் நடுவே காய்கறி வெட்டுதல், உணவு சமைத்தல், உணவுப் பொருட்களை பாக்கெட் போட்டு பேக்கிங் செய்தல் போன்ற பணிகள் இரவு பகலாக நடந்து வருகிறது. அதனால் எலி, கரப்பான் பூச்சிகள் வசிக்கும் இடமாக அந்த இடம் அமைந்துள்ளது. மேலும் விதிமுறைகளை மீறி கூடுதலாக 350 சதுர அடிக்கு நிரந்தரமாக ஷெட் அமைத்தும் 360 அடி சதுரடி திறந்த வெளியை ஆக்கிரமிப்பும் செய்துள்ளார்கள் என்று சமூக ஆர்வலர் கூறியுள்ளார். இந்த விஷயம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுவையும் சமர்ப்பித்துள்ளார்.